அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மனைவியின் அன்பை புரிந்து கொள்ளாத, மனைவியின் அன்புக்கு கட்டுப்படாத கணவனை கூட ஒரே வாரத்தில் அன்போடு நடந்து கொள்ளச் செய்யக்கூடிய ஒரு எளிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். ஒரு சில இடங்களில் மனைவி கணவன் மீது உயிரை வைத்திருந்தாலும் அதீத அன்பை செலுத்தினாலும் எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காமல் பார்த்து கொண்டாலும் கணவன் என்பவர் மனைவியை ஏதாவது ஒரு காரணத்திற்காக வெறுத்து ஒதுக்கி வைத்திருப்பார். இதுபோன்று இருக்கக்கூடிய மனைவியை கண்டுகொள்ளாமல் வெளியில் சுற்றுகின்ற ஆண்களை சரி செய்யக்கூடியது இந்த மாந்திரிக முறை. இதை செய்வதற்கு ஏற்ற நாள் என்று பார்த்தால் அமாவாசையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ இதை நீங்கள் செய்யலாம். இதை செய்வதற்கு முன்னதாக சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஃபோட்டோ அல்லது காலடி மண் அல்லது அவர் சம்பந்தப்பட்ட துணி, முடி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்திருக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அதனுடன் வெள்ளெருக்கன் செடியிலிருந்து எடுக்கப்பட்ட வெள்ளருக்கு வேர், கருவுமத்தங்காய், பச்சரிசி, உளுந்து மாவு இவற்றை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு பொம்மை போல செய்து அதில் அந்த நபரினுடைய பெயரை சிகப்பு பேனாவினால் வெள்ளை பேப்பரில் எழுதி அந்த நபரினுடைய பொம்மையின் தலைமாட்டில் வைத்துவிட்டு அவருடைய பெயரை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு நூற்றி எட்டு முறை சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் அந்த நபரின் பெயரை சொல்லிய பிறகு வசி வசி என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு முறையும் சொல்லி முடித்த பிறகு சாம்பிராணி புகை அந்த பொம்மைக்கு காட்ட வேண்டும். இதை செய்து முடித்த பிறகு அந்த பொம்மையை சேதப்படாமல் தனியே ஒரு மூலையில் எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு ஆணை வணங்கி வெள்ளெருக்கன் செடியின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர், தொட்டால் வாடி இந்த மூன்று மூலிகைகளையும் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி எடுத்து வந்து அவற்றை நிழலில் உலர்த்தி கருக்கி மையாக தயார் செய்து கொள்ள வேண்டும். தயார் செய்யப்பட்ட அந்த மையை நீங்கள் ஏற்கனவே செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த நபரினுடைய பொம்மையில் தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரை நன்றாக தடவிவிட வேண்டும். இதை செய்வது ஒவ்வொரு நாளும் இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த முறையை தொடர்ந்து ஐந்து நாட்கள் செய்துவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பொம்மையை ஒரு பெரிய சிகப்பு துணியில் வைத்து சுற்றி ஓடுகின்ற நீரில் விட்டுவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் போதும், உங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடிய, உங்களுடைய அன்பை முழுதாக புரிந்து கொள்ளாத கணவன் எப்பேற்பட்ட கடுமையான கோபக்காரராக இருந்தாலும், எப்பேற்பட்ட வெறுப்புடன் உங்களுடன் நடந்து கொண்டாலும், இதை நீங்கள் செய்த பிறகு உங்களையே சுற்றி சுற்றி வருவார். உங்களுடைய அன்பை முழுதாக புரிந்து கொண்டு உங்களுடனேயே குடும்பம் நடத்த ஆரம்பித்து விடுவார். வெளிப்பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் உடனடியாக கிடைக்கும். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகளை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய சகோதரிகள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், நமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.